உங்களுக்கு எனது காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் இப்போது கூறப்போவது சுய பிரகடனமோ உங்களை மோட்டிவேஷன் செய்வதற்கான வார்த்தைகளோ அல்ல. கண்களை மூடி எனது வார்த்தைகளை செவிமடுத்துக் கொள்ளுங்கள். இன்றைய நாளை ஒரு புதிய சிந்தனையுடன் தொடங்குங்கள். உங்களது மனதைப் போல திறமையான சக்தி எதுவும் கிடையாது. உங்களுடைய மனதில் நீங்கள் எப்படி சிந்திக்கிறீர்கள் என்பதை பொறுத்தே உங்கள் வாழ்க்கை வடிவமைக்கப்படுகின்றது. நீங்கள் சிந்தனை மூலம் உங்கள் எதிர்காலத்தை உருவாக்கலாம். அது நன்மை அல்லது தீமை, வெற்றி அல்லது தோல்வி எல்லாம் உங்கள் சிந்தனைகளின் மீது தான் நிர்ணயிக்கப்படுகின்றது. ஆகவே மனதை நண்பனாக்கும் பயிற்சியில் நீங்கள் ஈடுபடும் போது உங்கள் வாழ்க்கைக்கு தேவையான அத்தனை ஆகர்ஷணத்தையும் உங்களால் ஈர்த்து கொள்ள முடியும். பாசிட்டிவ் திங்கிங் என்பது ஒரு சக்தி. அது உங்கள் சோகத்தையும் சிரமத்தையும் வெற்றியாக மாற்றக்கூடியது. எதிர்மறையான சூழ்நிலைகளை நீங்கள் சந்தித்தாலும் உங்களை முன்னேற்றம் காணச் செய்யும். உங்கள் மனதில் நல்ல எண்ணங்களை விதையுங்கள். அவை நாளை வெற்றியின் கனியாக மாறும். பொறுமையுடனும் நம்பிக்கையுடனும் சிந்தியுங்கள். நம் வாழ்வில் உயர்வு பெற, எதையும் சாதிக்க மனதின் ஆற்றல் மிகவும் முக்கியமானது. நமக்கு நேர்ந்ததெல்லாம் நல்லதுக்கே, வரப்போகிறதெல்லாம் இன்னும் சிறந்தது என்ற நம்பிக்கையுடன் வாழ ஆரம்பியுங்கள். என்ன நடந்தாலும் உங்கள் மனதில் நல்லதையே எதிர்பாருங்கள். எப்போதும் நல்ல சிந்தனைகள், நேர்மறையான எண்ணங்கள் மட்டும் மனதில் கொண்டால் உங்கள் வாழ்க்கையில் நல்ல விடயங்களே நடக்கும். இன்றைய நாளை நம்பிக்கை, சிரித்த முகம் மற்றும் நேர்மறை எண்ணங்களுடன் தொடங்குங்கள். உங்கள் மனதின் சக்தியை உணர்ந்து இன்றைய தினத்தின் வெற்றியை நோக்கி பயணியுங்கள். நீங்கள் நினைப்பது நிஜமாகும். உங்கள் மனம் உங்கள் நண்பனாகும். Be a magnet.